ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து குற்றாலம் டூர் போகிறோம் நைட்டு. போனது வந்துடுவோம், அது வேறு விஷயம். எங்கள் பாப்பா பார்க்குறீங்களா? கருப்பாக தெரிவாங்க எல்லாமே. ஆ அங்கே வா. ம் டூர் போயிட்டு மாமா கடைக்கு போயிட்டாங்க, ரோடாவங்க. சரி ஓகே ஓகே. என்ன அடுத்தது? அப்பா சரியான கட்டிங் வண்டி பார்க்குறீங்களா?
நான் ஃபேண்ட் சட்டை எடுத்து வைக்கேன்னு சொ- இது பாலாஜி பேர். ஏய் பாலாஜி மச்சான் ஒரு ஒரு பாட்டை ஒழுங்காவே போட்டு விட மாட்டாங்க.
எங்கள் பாப்பா பாருங்க. ஏ இறக்கு ட்ரெஸ்ஸை.
எத்தனை பாட்டு
எங்கள் பாப்பா பாருங்க. ஹாய்.
அது முடிச்சு விழுன்ட்டு.
எங்கள் பாப்பா பாவாடை சட்டி வந்திருக்கா. குளிச்சுட்டு அப்படியே இதோடய மாற்றிக்கிடுவாங்க. ஊருக்கு கூட்டிட்டு போனால் கொண்டாட்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு.
எத்தனை பாட்டா இருக்கு தெரியுமா? நம்ம அந்த அந்த பிள்ளைக்கு.
அந்த பாட்டெலாம் வைக்க மாட்டாங்களோ மச்சான்?
ஆமா, நான் அது அத்தை போனுக்கு கனெக்ட் கொடுக்கணும்.
எங்கள் மச்சான் எங்கே சொல்லியிருக்கண்டு தானே. ம்
நான் பாட்டு போட்டு விடுறேன்.
நீ பாட்டு போட்டு விடுறியோ?
ஆ, நான் பாட்டு பாட்டு நானே அழுவேன்.
ம் சரி. ஆ சரி, நீ தான் ஆட மாட்டேங்கிற.
ஆ, எனக்கு அந்த பாட்டு போடவே மாட்டாங்க. எனக்கு முடிச்சு விடுன்ட்டு.
மைனி சந்தியா
யூடியூப்
செம்ம ஆட்டம். பாட்டா பாட்டு போடு நீ வாட்டில் எனக்கு காப்பரேட்டிவ் விழுகிறதுக்கு அப்படிதானே? கவிதா ஹாய் சொல்லு.
எங்க யூடியூப்ல போடையா?
எஸ் கவிதா மூஞ்சில தெளிவாக தெரியாது.
யோ சேனல்
அவ்வளோ சீக்கிரம் உங்க ஃபேஸ் தெரியாதுடா.
தெரியாத வரைக்கும்
ஓ மூஞ்சி தெளிவாக தெரியாது. ஆ ஜூம் பண்ணி எடுத்துட்டேன். ஐ சிரிப்பு வேற உனக்கு. போட்டோவே எடுக்கல. சந்தியா ஹாய் சொல்லு.
யாருண்ணா?
கவிதா ஹாய் சொல்லு. ரொம்ப ஹாய் சொல்லாதீங்க.
அது எடிட் பண்ணி போடணும், சும்மா.
அது உட்காந்து
நைட்டு இறங்கு இடம் இல்லைன்னா ஏன் சட்டை போட்டுருவேன் வந்துட்டாரு.
நூத்தி இருபது கொடுக்குறது தம்பி, சண்டை போட உரிமை இருக்கு, ரசி இருக்கு, கிணறு விட்டா ரசி இருக்கு.
எப்பா அங்க போகணும்ல, எங்க கொடைக்கானல் போயிட்டு வரச்சுல ஒரு சொல்ல கொண்டாட்டிட்டேன். முப்பது ரூபா கொடுத்துருக்கோம் கூலி, முப்பது ரூபா கொடுத்துருக்கோம் கூலி,
சாக்கடை தண்ணி, சாக்கடை தண்ணி மேனேஜர், சாக்கடை தண்ணி.
முப்பது ரூபா கொடுத்துருக்கோம் கூலி. ஊரில் மேலாம்
நீ எங்க போய் சந்திக்கல?
ஏன் உள்ள பெரிய பார்க்கிங் கிரவுண்ட் கிடக்குன்னு போட்டாங்கடே.
ஏன் ஏற கஷ்டமா இருக்கோ?
கயிறு ஏறுற மாதிரி தான் இருக்கு.
ஆ
ஆங்கிள் எடுக்கணும், மலையில ஏறுறது மாதிரி அந்த ஆங்கிள் எடுக்கணும்.
ஓ அப்படி.
இறங்கி வரும்போது எடுக்க முடியாது. ஆ அப்படியா? ஏறி ஏறி. ஓ பின்னாடி கூட ஏறுறீங்களாமோ? சரி சரி, வேற லெவலு.
நாங்க மலை ஏறுறோம்.
மலை ஏறுங்க ஏறுங்க, ரொம்ப ஏறாதீங்க, வலிக்கு விழுந்துருவீங்க.
வீடியோ இருக்கியோ? சரி ஏறி நடந்து வர மாதிரி எடுத்தா கூட நல்லா இருக்கும்.
அப்படின்னு போட்டு விட்டுருவா.
ஆனா நீங்க சொன்னது நல்லா தான் போச்சு. ஏன்னா நாங்க நைட்டியோட தான் வந்திருக்கோம்.
ஆஹா, சுடிதார் போட்ட குரங்கு அப்படின்னு போட்டு விட்டுருவா.
அடி பாவி,
குற்றாலத்துக்கு போனோம்.
இதான் குரங்கு, இதான் குரங்கு, கருப்பு குரங்கு.
நல்லா இருக்குண்ணா.
ம் செல்லு யார் செல்லு? எம்ம செல்ல கேமரா அப்படிதான் இருக்கும். ரொம்ப பக்காத. வெற்றிகரமாக குற்றாலம் வந்தாச்சு. இது எந்த அருவி? ஐந்தருவியா? ஆ இதான் ஐந்தருவியாம். நமக்கே தெரில, நம்ம ஒரு குற்றாலம் வந்தால் தெரியும். என்ன குரூப் நின்றுட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம்?
இனிப்பும் புளிப்புமா கலந்தது.
எங்கே வந்திருக்கோம்?
குற்றாலம் வந்துருக்கோம்.
குற்றாலத்துல இருந்தா குரங்கு பார்த்துட்டோம், ஒரு குரங்கு பார்த்துட்டோம். மொட்டை மண்டை ரெண்டாவது குரங்கு. என்ன மைனி சொன்னா என்னைய அடிக்கீங்க பத்தியா?
ஆமா, அப்படி ஒரு ஆள்
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
இந்த மூணாவது குரங்கு அங்க ஒன்று இருக்கும் பாரு, மூணாவது குரங்கு இங்க இருக்கு.
கொன்றா குரங்கு மாதிரி
ஆ குரங்கு நிரூபிக்கிறியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குற்றாலம் வந்துட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு குற்றாலம் வந்திருக்கோம் நைட்டு.
ரொம்ப நாளைக்கு கழிச்சு குளிக்க போறாங்க குற்றாலத்துல.
இதெல்லாம் ஓவரு.
ஆனா நாங்க குளிச்சு முடிச்சுட்டு சொல்லுவோம் எப்படி இருக்கு.
ஆ குளிச்சு முடிச்சுட்டு ஆ குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் போய் சொல்லுவோம்.
குளிச்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டோம்னு சொல்லுவோம்.
எங்கள் அக்கா இப்போ தான், எங்கள் அக்கா பார்த்துக்கோங்க எல்லாரும். ஓகே பாய், குளிச்சுட்டு பார்ப்போம்.
இல்ல பன்னீர் அப்படிலாம் இருக்குது.
நவாப்பழம் இதுதான் நவாப்பழம்.
வந்தீங்கன்னா இங்கே குற்றாலத்தில் வந்து நவாப்பழம் சாப்பிட்டுக்கோங்க, மாங்காய் இந்த அண்ணனை வந்து பார்த்துக்கோங்க.
மாங்காய் விற்கிற அண்ணாச்சி இது.
டிஷர்ட்டு கடை பக்கத்தில் தான் நின்று மாங்காய் வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க, வந்து வாங்கிக்கோங்க எல்லாரும்.
இப்ப கேரளா சரி எப்ப ஜம்முன்னு போட்டுருக்காங்களா?
ஹாய் சொல்லுங்கண்ணே. ஹாய்.
கத்தியோட சொல்லணும்.
கத்தி காட்டக்கூடாது.
எப்ப
ஏமா அது வாங்குவோம். திருவிழாக்கு நம்ம ஊர் திருவிழாக்கு இப்போ வரும் பாப்பா, அங்கே வாங்கலாம். செப்பல் செப்பலுங்க அப்புறம் சந்தியா. தண்ணி தெரியுதுன்னு நினைக்கேன் உங்களுக்கு. இந்த வரேன், தண்ணி காட்டுதேன் பாருங்க.
இந்த பேரு காடை முட்டை காடை முட்டை நேரில் அந்த இருக்கு பேரு. இதைத்தான் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
சீ, இதை பார்த்ததுமே எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. தண்ணி சூப்பராக தெரியும். கூட்டம் பாருங்க, நைட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. தண்ணி சரியான தண்ணி.
ஏ பொண்ணு பேரிக்காயெல்லாம் இருக்குது, பேரிக்காய்
ஆ குளிக்க விடுறாங்களா? குளிக்க விடுறாங்களா?
தண்ணி பத்தியா?
தண்ணி சரியான தண்ணி போகுது.
எங்களுக்கு அது அப்படி எடுக்கலாம் வீடியோ.
போட்டோஸ் இந்த வர வர வர
குளிச்சுட்டு தானே எல்லாரும்.
யாரோ தொங்குறாங்க.
தண்ணி பாருங்க, சரியான தண்ணி போகுது. இதுக்கு மேல தள்ளி போக மாட்டேன், என் செல்லு கீழே வந்துடும். சூப்பரா இருக்குல்ல சத்தம். ஆ இதுக்கு மட்டும் காட்டுற என்ன கைய கருப்பா தெரியுறீங்க எல்லாரும். போச்சு பல்பு. நானும் உள்ள கவர் ஆயிக்கிறேன். தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு தண்ணி போகுதுன்னு. குற்றாலம் செம்ம ட்ரீட்டு.
போதுமா?
குளிச்சுட்டு பார்ப்போம். பேசுவியா?
பேசுங்க பேசுங்க.
ஆ அஞ்சாறு லவ் கொடுக்கா. குற்றால அருவியை பார்த்துக் கொள்ளுங்கள். இது என்னது ஐந்தருவி தானடா?
அவங்களுக்கு தெரியவே தெரியாது இவரு.
ஐந்தருவி நல்ல ஏ நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. ரொம்ப தண்ணி போவாத, செல்ல உள்ள போட்டுறாத.
அம்மா எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்க நிக்காங்க. அம்மா எல்லாரும் அங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா இது அங்க பாத்தீங்களா எப்படி வருதுன்னு குற்றாலத்துல இருந்து தண்ணி. அவங்களுக்குள்ள நின்று குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் குளிக்க போனாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா தண்ணி? நாளைக்கு வருது.
ஆ செம்ம வரையில் வரைக்குது தண்ணி பாருங்க, சரியான ஸ்பீடு. உள்ள போய் நிக்க நிக்க தண்ணி ஸ்பீடா விழுகிற மாதிரி இருக்கு.
அம்மா நிறைய உங்களுக்கு
ஆ உள்ள போக ரொம்ப ஸ்பீடா விழுகிற மாதிரி இருக்கு. எங்க ஜனங்க உள்ள நின்று குளிச்சிட்டு இருக்காங்க. இந்த கிரீன் கலர் சுடி தெரியுதா? Light green black colour shawl. எங்க மைனி அது.
பொம்பளையாளுக்கு தான் நிறைய ஆம்பளையாளுக்கு அவ்வளோ உள்ள இல்லைன்னா
ஆமா ஆமா ஆமா, இங்கிட்டு தான் அதிகம். ஆமா, எங்க போனாலும் லேடிஸ் தான்ப்பா.
ஏன் இருந்தா எடுக்கணும்? அது நான் வா வா
ஆ இப்போ ஓகே, எங்க வரு நடுங்கு பாப்பா. ரொம்ப செல்லே ஹேங். ஓ செம்ம குளிரு.
எனக்கு ரொம்ப வரைக்கும்
ஆ உள்ள இருந்துட்டு வரப்போ நல்லா இருக்குடா. வரமாட்டேங்கிறாளுக.
உள்ள இருந்தா மழையே தோணலன்னு
நல்லா இருக்கு.
லாஸ்டா ஒரே ஒரு லைட் மட்டும் போட்டு வந்துட்டுமா.
ஏ வேண்டாம், அம்மா போயிட்டாங்க பாரு.
நான் போறேன், எனக்கு வேற.
அத்தையை மட்டும் கூட்டு வந்துருவோம்பா.
இங்க ஒருத்தனை பாருங்க, நடுங்கு நடுங்கு நடுங்குறியா. கேமரா ஆன் பண்ணது இங்க இருங்க. கேமராவை கொண்டு வந்தோன்னே எல்லாம் நடுங்கிறது நிப்பாட்டிடுறாங்க. பாப்பா எப்படி இருந்துச்சு குளிக்கும் போது? ஆச்சம்மா அந்த போட்டாங்க தும்மல். செட்டே ஆகாது இவங்களுக்கு. இத்தனைக்கு ஒரு செகண்ட் தான் கூட்டிட்டு போய் இந்த ஒரு ஓரமாக தான் உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தேன். அதுவே இவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. கேமா எனக்கு செல்லே பிடிக்க முடியல. கேமா தள்ளி வா, இதுக்குள்ள கவர் ஆகுது. செல்லே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு குளிருது. பல்ல பாருங்க, சரியான தண்ணி. நாங்க வந்த காட்டில இப்ப தண்ணி செம்மையா கூடிருச்சு. செம்ம தண்ணி. ஓகே, ஆ தந்துட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து பார்க்கலாம், சாப்பிடும்போது பார்க்கலாம். என்ன அங்கே ஒரு கூட்டம் நடந்து போகுதா? ம், எல்லாம் நம்ம கூட்டம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆமாம் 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 அப்போ நம்ம பார்த்தது வந்து மெயின் அருவி. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஐந்தருவி. என்ன பகல்லனா இன்னும் நல்லா சுற்றி காட்டலாம். ஸோ இது வந்து நைட் நேரன்றதுனால இருங்க ஒரு நிமிஷம், உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காட்டுறேன். ஓ அட எருமை, இன்னும் இங்கே பாருங்க ஐந்தருவி.
என்ன நன்றி என்னது? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு ஃபாலோ பண்ணணும். One K.
one K done. Already நம்ம வீடியோ வீடியோக்கெலாம் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணாலே போதும். ஓகே, என்ன வந்தது கடைக்குள்ள போகிறாங்க.
பஞ்சு மாதிரி
இது என்னதான் என்ன பஞ்சு புதுக்கு புதுக்குங்குது?
சூப் வச்சு கொடுப்பாங்க.
சூப் வச்சு குடிக்கணுமா?
என்ன
அது என்ன
புது புது பழம்லாம் இங்கே தான் கேள்விப்படுறோம். புளிப்பு இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த பழம்.
ஆமா, அந்த இந்த வேறெல்லாம் எடு,
என்ன
ப்ளம்ஸ் பழம்.
வேறெல்லாம் எடு. இந்த வேற தான் சூப் வச்சு குடிக்குமா?
ம் சரி, வச்சு குடி.
கடையே இல்லைம்மா.
நீ வச்சு தருவியா? நான் குடிப்பேனா?
இது எங்க இது ரொம்ப நாளா ஆயிட்டு காஞ்சிடல.
இது காஞ்சிட்டு அந்த பழம் காஞ்சிட்டான்.
பேரிச்சம்பழத்தை பற்றியா?
கவிதாக்கா கவலையை பாரு, கேள்வியாக கேட்டுக்கொள்கிறேன் கவிதாக்கா.
பேரிச்சம்பழம்
உன் மூஞ்ச காட்டு.
இது பபுள் மஸ், பபுள் மஸ் பழம்ல அதானே.
இப்படி கரகட்டு செடியில
ஓனையம் கர்ம. இந்த பொம்பளை பண்ற குரங்கு வித்தையை பாருங்க. நான் இப்போ நீ பண்ணி அது மாதிரி பண்ணு, குனிஞ்சிட்டு ஆமா குரங்கு வித்தை பண்ணிக்கிட்டு இருக்கு.
அங்கே போய் அந்த பழத்துக்குள்ள ஒரு பையனை தூக்கி வச்சிருக்காங்க.
இந்த பழத்துக்குள்ள வந்து பேர் கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாங்கலை, அவ்வளோ நல்ல வெள்ளம் பார்க்க மாட்டோம்.
ஆனா பாத்துட்டோம்ல, அது போதும்.
பார்த்துட்டோம், பார்த்தா மட்டும் போதுமா அந்த பொம்பளைக்கு, திங்கெல்லாம் வேண்டாம்.
முள் சீத்தா.
பார்த்தாலே போதும். இந்த பழத்தை நம்ம ஊர்ல பார்த்தது இல்ல, குற்றாலத்துல தான் பார்த்துருக்கோம்.
ஆ இது சீத்தா பழம் மாமா.
ஓ அப்படி. எதுமா சீதாப்பழமா?
முள் முள் சீத்தா பழம்.
போயிட்டு வா எல்லாரும், வா போவோம்.
சரி வாங்க போவோம்.
மாமா வாங்க. எங்க போனாங்க? எங்க கூட வழி இல்லை, எப்படி வா?
நீ அப்பதான்
ஓ, அஞ்சு பக்கம் உள்ளதுனால இந்த
ஐந்தருவி. ஆமா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
புரியுது புரியுது.
எப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க பத்தியா? இங்க கேமரா அலோடு கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
நீ குளிப்பல்லா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதுக்கு எங்கிட்ட வந்து கேமரா அலோடு கிடையாது. கூட்டத்தை பார்க்குறீங்களா? ஆம்பளைங்க கூட்டம் தான் அதிகம். ஓகே பாய், அடுத்து பார்க்கலாம், குளிச்சுட்டு பார்க்கலாம். வந்ததுக்கு தண்ணி செம்மையாக கூடிருச்சு. நாங்கள் போகும்போது அந்த நடுவில் இருக்கிறது கம்மியாக தான் விழுந்துச்சு. அந்த ரெண்டாவது அருவி கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ செம ஸ்பீடாக விழுகுது தண்ணி. வரமாட்டக்கவளையம்மா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆ எல்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தைரியம் பண்ணிக்க. குளிர்தா? அவளுக்கு குளிர்லையா? நாங்கள் குளிச்சுட்டு வந்து நிற்கிறோம், எங்களுக்கு குளிரும் நடுங்குது. இங்க செம்ம குளிரு தண்ணி. குளிச்சுட்டு நீ குளிச்சுட்டு எப்போ வந்த?
யார் இதுல போய் குளிச்சா?
குளிக்கலையா? அப்புறம் துண்டு உங்களுக்கு குளிக்கவே இல்லையா?
குளிருதுல்ல,
நாங்கள் தான் குளிச்சுட்டு வந்திருக்கோம். மழை வந்துட்டு உள்ள போகும்போது மழை வந்துச்சு, வெளியில வரும்போது மழை வருது.
ஏற்கனவே பேஞ்சி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்டல, ஏன்னா ஒரு இருட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டதுனால வீடியோவில் காட்டல. இப்போ மணி பார்த்தீங்கன்னா சரியாக மூணு மணி. மொட்டை மண்டையை பாருங்க, மொட்டை மொட்டை ஓடி போய் ஒளியுது. சரியாக மூணு மணி ஆகுது. இருங்க பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, சரியாக மூணு மணி. ரெண்டு பேர் வந்ததும் படுத்துட்டாங்க, தூங்கலை.
சரியா நைட்டு
ஆ நைட்டு இல்லை மாமா, அதிகாலை மூணு மணி, நைட்டு கிடையாது இது. அவ்வளோதான், நாங்களும் தூங்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ம் ஃபாலோ பண்ணுங்கள் எங்களை.
ஃபாலோ பண்ணுங்க.
அப்போ தான் நீங்கள் நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே பாய் மாமா, பாய் சொல்லு. ம்.